உலகில் நிலவும் கொந்தளிப்பான சூழலிலும் இந்தியா சரியான பாதையில் சென்று கொண்டிருப்பதாக குடியரசு துணைத் தலைவர் ஜக்தீப் தங்கர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற சிஐஐ ஐடிசி நிலைத்தன்மை விருது வழங்கும் விழாவில் உரையாற்றிய குடியரசு துணைத் தலைவர் இந்தியா நிலையான வளர்ச்சியை பெற்று வருவதாக தெரிவித்தார். மனிதகுலத்தில் ஆறில் ஒரு பங்கை கொண்டு உலகின் நான்காவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கும் இந்தியா வளர்ச்சிக்கான முன்னுதாரணமாக திகழ்வதாகவும் ஜக்தீப் தங்கர் தெரிவித்தார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, பசுமை ஹைட்ரஜன் மற்றும் கார்பன் சந்தைகளில் முதலீடு செய்வதன் மூலம் பசுமை புரட்சியின் முன்னோடியாக மாறும்படி இந்திய தொழில்துறையை குடியரசு துணைத் தலைவர் கேட்டுக்கொண்டார். எதிர்காலத்திற்கு தேவையான பாடத்திட்டங்களை வடிவமைக்க கல்வித்துறை, பயிற்சி நிறுவனங்கள் மற்றும் அரசுடன் தொழில்துறை மிகவும் நெருக்கமாக பணியாற்ற வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். தரம், நம்பிக்கை, புதுமை மற்றும் மறுவடிவமைக்கப்பட்ட பண்டைய ஞானம் ஆகிய நான்கு தூண்களில் பிராண்டட் இந்தியாவை உருவாக்குவோம் என்றும் ஜக்தீப் தங்கர் உறுதிபட தெரிவித்தார்.